Velumani தூக்கிய பாஜக முக்கிய புள்ளி, பீதியில் அண்ணாமலை. எடப்பாடியின் யுக்தி வெல்லுமா? திமுகவுக்கு போட்டி பாஜக அல்ல, அதிமுக மட்டுமே என்று முன்னாள் அதிமுக அமைச்சர் SP Velumani கூறி வந்த நிலையில் தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் வலதுகரம் போல செயல்பட்டு வந்த பாஜக தகவல் தொழில்நுட்ப அணியின் கோவை பெருங்கோட்ட பொறுப்பாளர் செல்வ பிரபுவை அதிமுகவில் இணைத்து அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார் வேலுமணி. இதுகுறித்து விரிவாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் திமுக, அதிமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி தமிழகத்தில் நடைபெறவுள்ளது. இதில் திமுக இந்திய கூட்டணி என கூட்டணி அமைத்து தமிழகத்தில் 40க்கு 40 தொகுதிகளை வென்றாக வேண்டும் என்ற முனைப்பில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அதிமுகவும் பாஜகவும் தனது பங்கிற்கு அதனுடைய வேகத்தையும் கூட்டியுள்ளது. தமிழகத்தில் குறைந்தது 29 தொகுதிகளை கைப்பற்றியாக வேண்டும் என பாஜக திட்டம் வகுத்தது. இதற்கு அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என முடிவு செய்தது. ஆனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகள் அனைத்தும் அதிமுகவிற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவே இருந்தது. இதனால் அதிமுக பாஜக கூட்டணி முறிவு ஏற்பட்டது. இதனையடுத்து அதிமுக பாஜக இடையே தொடர்ந்து மோதல் போக்கு ஏற்பட்டு வந்தது. இரு கட்சிகளும் ஒருவருக்கொருவர் கடுமையான வாக்குவாதங்களையும் விமர்சனங்களையும் முன்வைத்தனர். இதனையடுத்து அதிமுக நிர்வாகிகளை பாஜகவிற்கு இழுக்கும் நடவடிக்கைகளும் பாஜக நிர்வாகிகளை அதிமுக பக்கம் இழுக்கும் நடவடிக்கைகளும் இரண்டு கட்சிகளும் மாறி மாறி மேற்கொண்டனர். இதனால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்ததால் தேர்தல் அரசியலில் யாருக்கு லாபம் என்கின்ற கேள்வியும் தமிழக அரசியலில் வட்டமடிக்க தொடங்கியது. அந்த வகையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் 15 பேர் பாஜகவில் இணைந்தனர். இதனையடுத்து அதற்கு போட்டியாக பாஜகவின் மூத்த நிர்வாகியான நடிகை gowthami அதிமுகவில் இணைந்தார். இப்படி இரண்டு தரப்பில் உள்ள நிர்வாகிகளை போட்டி போட்டு இழுக்கும் நிலையில் பாஜக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளர் கோவை பெருங்கோட்ட பொறுப்பாளர் திரு selvaprabhu இன்று பாஜகவில் இருந்து விலகி முன்னாள் அமைச்சர் வேலுமணியின் முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். இது பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு மேலும் ஒரு சவுக்கடியை கொடுத்துள்ளது. ஆள் சேர்க்கும் விளையாட்டு இன்னும் ஓய்ந்த பாடில்லை. இந்த தேர்தல் திருவிழாவில் அதிக வாக்குகளை பெறப்போவது அதிமுகவா பாஜகவா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அன்பார்ந்த தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களுக்கு வணக்கம். உங்கள் எண்ணங்களின் தேவைகளின் பிரதிபலிப்பே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் எங்கள் பிரதிநிதிகள் சென்று அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் வகையில் இந்த தேர்தல் அறிக்கையினை தயாரித்துள்ளோம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிருக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை ரூபாய் 3000 வழங்க வேண்டும். வருடத்திற்கு 6 விலையில்லா கேஸ் சிலிண்டர்கள், மாநிலங்களுக்கு உரிய நிதி பகிர்வு, மேகதாது, முல்லை பெரியார் விவகாரங்களில் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டுவது உள்ளிட்ட 133 வாக்குறுதிகளை அளித்துள்ளோம். வெற்று பிம்பங்களோ விளம்பர நோக்கமோ இன்றி நடைமுறைக்கு சாத்தியமான வாக்குறுதிகள் கொண்ட உண்மையான அறிக்கையை அளித்த பெருமிதத்துடன் வருகின்ற 24ஆம் தேதி திருச்சியில் தொடங்கி உங்களையெல்லாம் சந்திக்க வருகின்றேன். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.